இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டே இன் my life தான் பார்க்க போகிறோம். நான் காலையிலே எழுந்திரிச்சதும் ஒரு ஏழு மணிக்கு போல் தான் எழுந்திரிப்பேன். தம்பியும் என் கூட சேர்ந்து எழுந்திரிச்சிருவான். மாடியில் கீழே நின்று அதான் எங்கள் கடை, அதை பார்த்துட்டே இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் பால் வாங்கிட்டு வருவாங்க, இந்தா வந்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்தோடனே தான் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் வேறு வேலை செய்ய முடியும். அவனை தூக்கியே வச்சிட்ருக்கோன்னு நினைப்பான். கீழே இறக்கி விட்டாலே அழுதுருவான். அவங்க வந்தோடனே நான் காஃபி காலையில் குடிக்கிறதுனால நான் காஃபி எனக்கு போட்டுருவேன். அப்புறம் அவங்க சுண்டல் சாப்பிடுவாங்க. ஏதாவது பயிர் வகைகள் தான் டெய்லி காலையில் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஏதாவது பயிர் வகை அவிச்சு வச்சுட்டு காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணிடுவேன் அவங்க இருக்கும்போதே. அதனால் ரவை தான் செய்யலான்ட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட்லாம் நான் ரவை செய்யும்போது ரொம்ப கொல கொலன்ட்டு அப்படி வரும். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுவேன். நான் கம்மியாக ஊற்றும் போது நல்லா வந்து சாஃப்டாகவும் ரவை நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். ஃபஸ்ட்டு எனக்கு நல்லாவே வராது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணோன்னே சாஃப்டாக நல்லா சூப்பராக அழகாக வந்துச்சு ரவை. அப்புறம் கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சேன்னா அப்புறம் அது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சு எடுப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக வரும். அப்புறம் நான் இந்த பால் யாருக்கு கொண்டு போயிட்டுருக்கேன்னா எங்கள் வீட்டு நாய்க்கு தான். அந்த நாய் எனக்கு பிடிக்கவே செய்யாது. பாம்புக்கு பால் வார்க்கிற மாதிரி இந்த நாய்க்கு டெய்லி பால் ஊற்றி சிக்கன் மட்டன் போட்டு வளர்த்துட்ருக்காங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்காது. எங்கள் பாப்பாவை ரெண்டு வாட்டி கடிச்சிருச்சு. அதனால் எனக்கு பிடிக்காது. அது வந்து பெட்டு கீழே ஒளிஞ்சிருக்கும் பாருங்களேன். அது சோபாக்கு கீழே ஒளிஞ்சிருக்குது. பெட்டு கீழேயும் சில டைம் கிடக்கும். சரி, அப்புறம் அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் துடைக்க வேண்டியது இருந்துச்சு. எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சாலும் ரொம்ப வலிக்கு. ரெண்டு இப்போ ரெண்டு குழந்தைங்க ஆன பிறகு ஆப்ரேஷன் வேறயா, அது ரொம்ப தொ துடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செஞ்சாகணுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்வேன். எவ்வளோ தான் நம்ம நீட்டாக வச்சாலும் அந்த பசங்க வந்து எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கழுவுறது துடைக்கிறது வேலை கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த பாத்திரம் வேறு கழுவணும். இது வேறு பெரிய சந்திரமுகி பாம்பு வால் மாதிரி நீண்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும் இந்த சிங்கு. இது பெருசாக இருக்கும், என்னை விட அது பெருசாக இருக்கும். அது நின்று எனக்கு கழுவுறதுக்கே முடியாது. உள்ளே விழுந்துடுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெருசு. பாருங்களேன் நீங்களே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்புறம் மீன் கொஞ்சம் இருந்துச்சு, ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை எடுத்து வெளியே வச்சுட்டு பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன். பாத்திரம் கழுவி வச்சுட்டு தண்ணியும் கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டேன். பிடிச்சி வச்சுட்டு நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்ட்டு அரிசியை ஊற போட்டேன். தம்பியை நல்லா தூங்க வச்சுட்டேன். அவன் தூங்கின பிறகு தான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். முழிச்சான்னா அவன் செய்ய விட மாட்டான். தூங்குறதுக்குள்ளே கட கட கடன்னு சன் அவ்வை சண்முகி மாதிரி நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு மீனை கழுவ வந்துட்டேன். மீன் ஆல்ரெடி கழுவி தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஒருக்கா க்ளீன் பண்ணணும்ல. நம்ம ஊர்லலாம் மீன் வந்து பத்து ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மேலே நாங்கள் வாங்கினதே இல்லை. ஆனால் இங்கெல்லாம் அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஆனால் அதுவும் ரேட் அதிகமாக இருக்கும். முந்நூறு நானூறு ஐநூறு அந்த மாதிரி தான் இருக்கும். கழுவி மீனை வச்சாச்சு.
அப்புறம் அதுக்கு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்காக எடுத்து எடுத்து வச்சிட்டேன். ரசம் வச்சு மீனை பொரிச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டேன். நம்ம ஊர்லலாம் ம கார்த்திகை மாதம்லாம் மீன் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நல்லா வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் மீன் தான் சாப்பிடுவோம். ஆனால் இங்கெல்லாம் கடல் மீன் ரொம்ப அப்படி கிடைக்காது. ஆற்று மீன் அந்த மீன் கிடைக்கும். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. மீனை இது பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ரசத்துக்கு புளியை கரைச்சி விட்டு இந்த வேலையை பார்த்தது யார்? எங்கள் வீட்டு எலிக்குட்டி தான். பாருங்கள், எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு வச்சுருக்காங்க தம்பி. அடுத்து ரசம் வைக்கலான்ட்டு அதுக்காக தாளித்து விட்டுட்டு ரசம் வைக்க போகிறேன். ரசம்லாம் ஃபஸ்ட்டு எனக்கு நல்லாவே வராது. ஆனால் இப்போ ஓரளவு கலரு நல்லா வந்திருக்கு. முதல்ல தண்ணி மாதிரி வரும். அப்புறம் இந்த குட்டி பையன் முழிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் முழிச்சிட்டு அவனை பார்க்க தான் நேரம் கரெக்டாக இருக்கும். வேறு வேலையே செய்ய விட வேண்டாம். இந்தால மீன் வந்து பிறவு பொரிச்சிக்கலாம். ரசம் வச்சு முடிச்சிட்டேன். அந்தால மீன் மட்டும் பிறகு பொரிச்சிக்கலான்ட்டு அவங்க அப்பா வந்தோன்ட்டு பொரிச்சாச்சு. அப்புறம் வந்து மீன் பொரிக்க வந்துட்டேன். நான் மீனை ஊற வச்சுட்டு போனேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. சாலை மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம ஊர்லலாம் எப்போவுமே சாலை மீன் அந்த மீன் தான் வாங்கியிருக்கோம் அடிக்கடி. வாரத்தில் மூணு நாள் மீனாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு எப்போமா ஒருக்கா தான் மீன் கிடைக்கிது. யாருக்கெல்லாம் சாலை மீன் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுவே.
மதியம் வரையும் தான் எடுத்தேன். அதுக்கு பிறகு என்னால் எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.